கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு 24:42. உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடினால் விழித்திருங்கள். இங்கே ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை குறித்து மத்தேயு சுவிசேஷத்தில் நம்ம வாசிக்கிறோம். முதலாவது அவர் இந்த பூமியில் இரட்சகராய் வந்தார். மனு குலத்தை ரட்சிப்பதற்காக பூமியில் வந்து ரட்சிப்பின் திட்டத்தை எல்லாம் நிறைவேற்றி முடித்து இப்போது பரலோகத்திலே பிதாவின் வலது பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு நமக்காக பரிந்து பேசுகிறார். நமக்காக பரிந்து பேசுகிற அந்த ஆண்டவர் ஒரு நாளில் மீண்டும் இந்த பூமிக்கு ராஜாதி ராஜாவாக நியாயாதிபதியாய் வரப்போகிறார். ஆகதான் அவருடைய வருகை குறித்து இங்கே நாம் பார்க்கிறோம். உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாது இருக்கிறபடினால் விழித்திருங்கள். ஆயத்தமாக இருக்கணும். அவர் சொல்கிற திருடனை போல வருவேன்னு சொல்கிறார். திருடன் சொல்லிட்டு வரமாட்டான், நினையாத நேரத்தில் வருவான். அதாவது ஆண்டவர் திருடனை போல வருவேன்னு சொல்கிறார். அங்கே மணவாளனை சந்திக்க வரவேற்க 10 கன்னிகள் போனாங்க. 5 பேர் புத்தி உள்ளவங்க தீவெட்டியை எடுத்துகிட்டு போனாங்க, தீவெட்டியோட எண்ணெயை எடுத்துகிட்டு போனாங்க. 5 புத்தி இல்லாதவங்க வெறும் தீவெட்டி எடுத்துகிட்டு போனாங்க, எண்ணெய் எடுத்துகிட்டு போகல. மணவாளன் வர தாமதமாயிடுச்சு, தூங்கிட்டாங்க. நடுராத்திரியில் மணவாளன் வராரு சொல்லி சத்தம் கேட்ட உடனே ஆயத்தமாக இருந்த 5 புத்தி உள்ள கன்னிகள் மணவாளனோடு கூட பிரவேசித்துட்டாங்க. ஆயத்தம் இல்லாதவங்க மணவாளனுடைய அறையில் பிரவேசிக்க முடியாதபடிக்கு வெளியே நின்று கதவை தட்டுறாங்க. ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களை அறியேன்னு சொல்லி. பாருங்கள், ஆயத்தமாக இருக்கணும், ஆயத்தமாக இருக்கணும். அதுக்கு தான் இங்கே விழித்திருங்கள் சொல்கிறார். ஆண்டவருடைய வருகை நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவருடைய வருகைக்கான அடையாளங்கள்லாம் சொல்லிட்டார். ஜனத்துக்கு விரோதமாக ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம், பூமி அதிர்ச்சி, கொள்ளை நோய், இப்படிப்பட்டதான நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். ஆனால் உடனே முடிவு வராது. ஆண்டவருடைய ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் எல்லா மக்களுக்கும் சொல்லப்பட வேண்டும்னு சொல்லி சொன்ன பிறகு வரும்னு சொல்லி இப்படி இல்லை நாம் வாசிக்கிறோம். ஆக நம்முடைய ஆண்டவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாக இருக்கணும். அவருடைய வருகையை நாம் காணப்படணும்னு சொன்னால் விழித்து இருக்கணும். விழித்து இருக்காமல் இருந்தால் நம்ம அவருடைய வருகையை காண முடியாது, அவருடைய வருகையை நம்ம இணைந்து கொள்ள முடியாது. ஆகவே நல்ல ஒரு எச்சரிப்பின் வார்த்தை. ஆகவே ஒருவேளை இதற்கு நாம் விழித்திருக்காவிட்டால் கூட வசந்தி கேட்கிற நாள் முதற்கொண்டு நாம் ஆண்டவரை சந்திக்க எப்பொழுது விழித்திருக்கிறவர்களாக வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசுக்கு நல்ல தகப்பனே, நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இப்படி வருகை, ரெண்டாவது வருகை குறித்து நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் வரும்போது நாங்கள் விழித்திருக்கலாம் இருக்கணும், இல்லாவிட்டால் கைவிடப்படுவோம் சொல்லி எல்லாம் நாங்கள் பார்க்குறோம்ப்பா. நாங்கள் எப்பொழுதும் விழித்திருந்து உம்மை வரவேற்க ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க கிருபை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.